நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் கூறப்போகும் செய்தி வெறும் பாதுகாப்பு தொடர்பான அப்டேட் மட்டுமல்ல, இந்தியாவின் வலிமையையும் அந்தஸ்தையும் புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்லப் போகிறது. வானத்தில் பறப்பது மட்டுமின்றி எதிரிகளின் மனதில் பயத்தை ஏற்படுத்தும் ஆயுதம் இந்தியாவிடம் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். சீனாவும் பாகிஸ்தானும் வெளியே எடுக்கக்கூடிய ஆயுதம் இந்தியாவிடம் உண்மையிலேயே இருந்தால் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் என்ன பீதி இருக்கும்? உலகின் மிகப்பெரிய சக்திகளைக் கூட இருமுறை சிந்திக்க வைக்கும் ஆயுதம் இந்தியாவிடமிருந்தால் என்ன செய்வது? இது எது என்று இப்போது நீங்கள் யோசிப்பீர்கள். அந்த ஆயுதத்தைப் பற்றித்தான் நாம் பேசுகிறோம். எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். ஏனென்றால் ரஷ்யா இந்தியாவுக்கு வழங்கியது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இன்று வரை எந்த அண்டை நாட்டிற்கும் சமமாக எதுவுமில்லை. இந்த ஆயுதம் இந்தியாவுக்கு பலம் அளிப்பது மட்டுமின்றி ஆசியா முதல் இந்திய பெருங்கடல், இமயமலை சிகரங்கள், அரபிக் கடல், தென் சீன சீல், மத்திய கிழக்கு வரை இந்தியாவின் பலத்தை பலப்படுத்தும். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இந்த சலுகையை எங்கள் நம்பகமான நண்பர் ரஷ்யாவைத் தவிர வேறு யாரும் எங்களுக்கு வழங்கவில்லை. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்பு எப்போதும் சிறப்பானது. இந்த ஒப்பந்தம் அந்த உறவை மேலும் பலப்படுத்துகிறது. அது நண்பர்களை உருவாக்கும். எனவே நண்பர்களே, இந்த மர்மத்தை அவிழ்த்து இந்த ஆயுதம் எது என்பதை அறிந்து கொள்வோம். ஆனால் வீடியோவில் செல்வதற்கு முன் நீங்கள் ரஷ்யாவையும் ஒரு உண்மையான நண்பனாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்துப்பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு ஒரு இரண்டாவது வேலை. ஆனால் அது நமக்கு நிறைய உதவுகிறது. நண்பர்களே, உங்கள் திரையில் நீங்கள் காண்பது போல ரஷ்யா தனது மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை இந்தியாவுக்கு வழங்குவதாக பல்வேறு பாதுகாப்பு ஆதாரங்களிலிருந்து பெரிய செய்திகள் வெளிவருகின்றன. ஆம், இந்த ரஷ்யாவின் டியூ ஒன் அறுபது எம் தொடர் குண்டு ஆண்டு விமானமாகும். இது மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த மூலோபாய குண்டுதாரியாக கருதப்படுகிறது. இப்போது கவனமாக கேளுங்கள். இந்த விமானம் அளவில் பெரியது மட்டுமல்ல, சூப்பர்சோனிக் வேகத்தில் பறக்கக்கூடிய மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் சுமந்து செல்லக்கூடிய உலகின் ஒரே குண்டுவீச்சு விமானம் ஆகும். அதாவது இது எதிரி மீது அழிவை ஏற்படுத்தும் ஒரு ஆயுதம். வேறு எந்த தளமும் இந்த நேரத்தில் பொருந்த முடியாது. சிந்தியுங்கள் நண்பர்களே, அமெரிக்காவின் பி இரண்டு ஆவி குண்டு வீச்சுக்கு யாராவது ஈடுகொடுக்க முடியுமா?
அமெரிக்காவின் பி இரண்டு ஸ்பிரிட் குண்டு வானில் பறக்கும்போது அதைச் சுற்றியுள்ள அனைத்து நாடுகளும் இதைச் செய்கின்றன அல்லவா? அமெரிக்கா என்ன செய்யப் போகிறது என்பதைப் பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஏனென்றால் அவர்கள் அதைப் பற்றி எதையும் தங்கள் திரைகளில் பார்க்கவில்லை. உலகில் உள்ள எந்த ரேட்டாராலும் அதை பிடிக்க முடியாது. இந்த ரஷ்ய குண்டுதாரியும் இந்த சக்தியுடன் வருகிறது. இந்தியா தனது இராணுவ தளங்களில் ஒன்றிலிருந்து அதை வெடிக்கச் செய்யும்போது, நமது எதிரிகளுக்கு இந்த விஷயம் நிகழும்போது அவர்களின் நிலை என்னவாக இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்களே சிந்திக்கலாம் தோழர்களே. உண்மையில் டியூ ஒன் அறுபது எம் ஏவுகணைகள் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான டன் குண்டுகளையும் சுமந்து செல்ல முடியும். இது சிறிய ஏவுகணைகளிலிருந்து டஜன் கணக்கான பெரிய ஏவுகணைகளை எடுத்துச் செல்லும் திறன் கொண்டது. கற்பனை செய்து பாருங்கள், எதிரி இந்தியாவுக்கு வந்தால், அது பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, வானத்திலிருந்து மழை பொழியும் பேரழிவை தவிர்க்க முடியாது. இதனால்தான் நீண்ட காலமாக இந்தியாவில் இதுபோன்ற சூப்பர் பவர்ஃபுல் விமானங்களுக்கு பெரிய தேவை இருந்தது. குறிப்பாக கல்வான் பள்ளத்தாக்கு வன்முறைக்குப் பிறகு சீனா தனது எச்சி சீரீஸ் குண்டுவீச்சு விமானங்களை எல்லையைச் சுற்றி நிறுத்தியபோது, எங்கள் பாதுகாப்பு பகுப்பாய்வாளர்களான இந்தியாவின் மூலோபாயவாதிகள் நீண்ட தூர மூலோபாய குண்டுவீச்சையும் கொண்டிருக்க வேண்டும். சூப்பர்சோனிக் வேகத்தில் நீண்ட தூரம் செல்லக்கூடிய குண்டுவீச்சு விமானங்கள் எதுவும் இன்று இந்தியாவிடம் இல்லை. இதனால்தான் இந்திய விமானப்படை இப்போது பிராந்தியத்தில் அதன் பற்றாக்குறையை பூர்த்தி செய்வதற்கான விருப்பங்களை தேடுகிறது. இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு இரண்டு பெரிய சலுகைகள் உள்ளன. முதலாவது அமெரிக்காவின் பி ஒன்று லான்சர். இது மிகவும் மேம்பட்ட மற்றும் சிறந்த குண்டுதாரி. ஆனால் அமெரிக்காவின் நடவடிக்கைகளை பார்க்கும்போது கில் ஸ்விட்ச் என்ற ஆயுதம் இருப்பதால் அதை நம்ப முடியாது. இப்போது இந்த கொலை ஸ்விட்ச் என்றால் என்ன? எனவே கொலை ஸ்விட்ச் அமெரிக்கா தனது ஆயுத அமைப்பில் நிறுவுகிறது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் இந்தியா அல்லது இந்த ஆயுதம் தனக்கு ஆதரவானது அல்லது தனக்கு ஆதரவானது என்று அமெரிக்கா நினைக்கும். அபாயம் இருக்கிறது அல்லது ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லிவிடலாம். இந்த கொலை சுவிட்ச் மூலம் அமெரிக்கா அந்த ஆயுதத்தை அழிக்க முடியும். அதனால்தான் அமெரிக்காவின் கொள்கை மிகவும் தடுமாறுகிறது. இரண்டாவது, அமெரிக்க அரசியல் மற்றும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் காரணமாக இந்த ஒப்பந்தத்தில் சிக்கல்கள் உள்ளன.
மறுபுறம் ரஷ்யாவின் டியூ ஒன் அறுபது எம் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் சற்று பழையதாக இருக்கலாம். ஆனால் அதன் வலிமை மற்றும் திறன் அடுத்த பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிக முக்கியமாக ரஷ்யா இந்தியாவின் நம்பகமான கூட்டாளியாகவும் உள்ளது. மேலும் ரஷ்யா தனது ஆயுத அமைப்பில் கில் ஸ்விட்ச் என்ற மென்பொருளை பயன்படுத்தி வருகிறது. சுவிட்ச் ஆன் ஆகாது. அதனால்தான் ரஷ்யா கொடுத்துள்ள சலுகை இந்தியாவுக்கு மிகவும் நல்லது என்று நம்பப்படுகிறது. இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது நண்பர்களே. ரஷ்யா இந்தியாவை மட்டும் வாங்க முன்வரவில்லை. இந்தியா விரும்பினால் இந்த அணுகுண்டை குத்தகைக்கு எடுக்கவும் முடியும். அதாவது ரஷ்யா வாங்க முன்வந்துள்ளது, அதை குத்தகைக்கு விடவும் முன்வந்துள்ளது. கடந்த காலங்களில் ரஷ்யாவிடமிருந்து நீர்மூழ்கிக் கப்பல்களை இந்தியா பயன்படுத்தியது போல. அதாவது இந்தியா விரும்பினால் அதன் இராணுவ கடற்படைக்கு ஆறு முதல் பன்னிரண்டு டியூ ஒன் அறுபது எம் குண்டுவீச்சு விமானங்களைக் கொண்ட ஒரு படைப்பிரிவை தயார் செய்ய முடியும். அவர் விரும்பினால் அதை பயன்படுத்தலாம் இருக்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு, பத்து ஆண்டுகளுக்கு இது நடந்தால் இந்தியாவின் மூலோபாய சமநிலை முற்றிலும் மாறும். இந்திய பெருங்கடல் முதல் ஆசியா வரை இந்தியாவின் வான் மேலாதிக்கம் நிறுவப்படும். இங்குதான் சமீபத்தில் நமது சொந்த இராணுவத்தின் மூத்த அதிகாரி ஒருவர், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் போருக்கு தயாராக இருக்க வேண்டும், ஏனென்றால் மிக விரைவில் நாம் மற்றொரு போரை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று கூறினார். இத்தகைய சூழ்நிலையில் டியூ ஒன் அறுபது குண்டுவீச்சு விமானம் இந்தியாவுக்கு ஒரு தீர்க்கமான மூலோபாய நன்மையை நிரூபிக்க முடியும். இதன் பொருள், இந்த குண்டுவீச்சு விமானங்களின் நீண்ட தூர மற்றும் சூப்பர்சோனிக் வேகம் போர் மூண்டால் இந்தியா தனது எதிரிகளுக்குள் ஆழமாகச் சென்று தாக்க முடியும். உதாரணமாக, சீனா ஆக்ரோஷமான நடவடிக்கைகளை எடுத்தால் இந்தியா எல்லையை தாண்டாமல் இரண்டாயிரம் கிலோமீட்டர் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை நகரும். மீ தனது டியூ ஒன் அறுபது விமானங்களை தொலைதூரத்திற்கு அனுப்புவதன் மூலம் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் கனரக குண்டுகள் மூலம் அவர்களின் முக்கிய தளங்களை அழிக்க முடியும். இது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுக்கு எதிரான அதன் பயன்பாடு இந்தியாவுக்கு ஒரு தீர்க்கமான விளிம்பை கொடுக்கும். ஏனெனில் சூப்பர்சோனிக் குண்டுவீச்சு விமானங்களை தடுக்க பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பு போதுமானதாக இல்லை. இந்த குண்டுகள் தாக்குதல் நடத்துவது மட்டுமல்லாமல் உளவியல் அழுத்தத்தையும் உருவாக்கும். நண்பர்களே, கண்ணிமைக்கும் நேரத்தில் தங்கள் தலைநகரை அடையக்கூடிய ஆயுதங்கள் இந்தியாவிடம் உள்ளன என்பதை எதிரிகள் அறியும்போது அவர்களின் உத்தி தானாகவே மாறும். எனவே போர் ஏற்பட்டால் டியூ நூற்று அறுபது இந்தியாவுக்கு தாக்குதல் சக்தியை மட்டுமல்ல, தடுப்பு சக்தியையும் வழங்கும்.
இதன் மூலம் போர் தொடங்குவதற்கு முன்பே நிறுத்த முடியும். அதாவது நாம் எப்போதும் போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதே நமது இராணுவ அதிகாரியின் செய்தி. அவரது சூழலில் இந்த குண்டுவீச்சு இந்தியாவுக்கு ஒரு தயாராக மட்டுமல்ல, ஒரு தீர்க்கமான முனையையும் கொடுக்கும். நண்பர்களே, போர் எந்த நாட்டுக்கும் நல்லதல்ல. ஆனால் எதிரி நாம் தாக்கினால் பதிலடி கொடுக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். நண்பர்களே, குண்டுவீச்சு விமானங்கள் தாக்குதலுக்கு மட்டுமல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிரியின் இதயத்தில் பயத்தை ஏற்படுத்துவதே அவற்றின் மிகப்பெரிய பயன். அணுகுண்டை பாருங்கள். அணுகுண்டு நமது முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம் இவை அணு ஆயுத ஏவுகணைகள். உண்மையில் இவை அமைதிக்கான ஏவுகணைகள் என்று அவர் கூறினார். அது ஒரு நாட்டுடன் இருந்தால் அந்த நாட்டை எதிர்கொள்ள யாருக்கும் துணிச்சல் வராது. அதேபோல் போரைத் தடுக்கவும் குண்டுவீச்சுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த குண்டுகள் எதிரிகளின் மனதில் உளவியல் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. அது சீனா, பாகிஸ்தான், நேபாளம், பங்களாதேஷ், இலங்கையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரையும் வழிக்குக் கொண்டு வர இந்தியாவுக்கு இந்த குண்டு தேவை. நல்ல செய்தி என்னவென்றால், இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நிறைய முன்னேறியுள்ளன. மேலும் இந்த ஆண்டு இறுதியில் புடின் இந்தியாவுக்கு வருகை தரும்போது அவர் இந்தியாவுக்கு வருகை தர முடியும். இதில் ஒரு பெரிய ஒப்பந்தம் இறுதி செய்யப்படலாம். இது நடந்தால் அது இந்தியாவின் விமானப்படைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை அளிக்கும். மேலும் இந்தியாவை ஒரு வல்லரசாக மாற்றுவதற்கான மற்றொரு வலுவான படியாக நிரூபிக்கப்படும். எனவே நண்பர்களே, இந்த ஒப்பந்தம் தொடர்பான அனைத்து செய்திகளையும் முதலில் உங்களிடம் கொண்டு வந்து எளிதான மொழியில் சொல்வேன். எனவே நீங்கள் இதுவரை சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் இந்த சேனலுக்கு குழு சேரவும். மேலும் அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகான் பொத்தானை கிளிக் செய்க. உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், எங்கள் சேனலின் ரீச் கணிசமாக குறைந்துவிட்டது. எனவே இந்த வீடியோவை முடிந்தவரை பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பலருடன் பகிருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.